போற்றியோம் நம சிவாய் சிவாய நமகோம் அருள் கம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கேலை தவனெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனித பேரவை மலேசியா சுந்தரர் ஆசிரமம் நுங்கேலிநாதர் கோயில் சாந்தலிங்க கோயில் ஆகிய இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திரடையை போற்றி கைலமிளையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கும் மேல வணங்கி வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்களில் வெற்றி உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்